Hi friends, welcome to SM Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.
ரோடு பேஸ் இடம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகில் அமைந்துள்ளது. நல்ல தார் ரோடு பேஸ்லேயே இந்த இடம் உள்ளதுங்க. செம்மண் பூமி நிறைந்த பகுதி. ரோடு பேஸ் இடம் என்பதால் நீங்கள் கமர்ஷியல் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். விவசாயத்திற்கு ஏற்ற இடம். மொத்தமாக இங்கே 2.5 ஏக்கர் நிலம் விற்பனைக்கு இருக்குங்க. ஒரு ஏக்கரின் விலை 15 லட்சம் மட்டுமே. இந்த விலை சிறிது குறைத்து பேசிக்கலாம். நீங்கள் நேரில் வந்து இடத்த பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். 2 ஏக்கர் 3 ஏக்கர் பிரித்து கேட்குறவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்புங்க. இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SM real estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.